திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய திருப்பள்ளியெழுச்சி. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம். ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படு கின்றது விருப்பொடு நமக்கு. தேவனர் செறிகழல் தாளிணை காட்டாய் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, யாவரும் அறிவரியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமானே, வணங்குகிறோம். அதோ குயில்கள் காலை விடியலை அறிவிக்கின்றன. கோழிகள் கூவுகின்றன. பறவைகளும் இசைத்து மகிழ்வோடு காலை பொழுதை வரவேற்கின்றன. வெண் சங்கு முழங்குகிறது. கதிரவனின் ஒளி வானத்தை தழுவுகிறது. இரவு பணி செய்த நட்சத்திரங்கள் தன் ஒளிக்கரங்களை மெல்ல மெல்ல விலக்கி மறையத் தொடங்கின. இதோ ஒரு புதிய நாள் ஒளியோடு உதயமாகிறது. எம்பெருமானே, எங்கள் மீது அன்பு கொண்டவனே, தயாநிதியே, தனக்குவமை இல்லா தயாபரனே, வீரம் செறிந்த கழல்கள் அணிந்த நின் திருப்பாதங்களை எங்களுக்கு காட்டி அருள்வாயாக. திருப்பெருந்துறை தலத்தில் உறையும் ஆதியே, அந்தமே, ஆனந்தமே, யாராலும் அறிய முடியாத பெரும் பொருளே, உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவனே, எளியவனே, பெரியோனே, மூத்தோனே, முன்னை பழம்பொருக்கும் முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் புதுமையானவனே, எங்கள் மீது கருணை மழை பொழிபவனே, உன் மீது மாறாத அன்பு கொண்ட அடியார்க்கு எளிமைக்கும் எளிமையாய் காட்சி கொடுப்பவனே, எம்பெருமானே, நீ பள்ளி எழுந்தருள வேண்டும். உன்னை காண காத்து கிடக்கும் எங்களின் கண்களுக்கு விருந்தளிக்க வேண்டும். நாங்கள் எவ்வளவு நேரம் காத்திருக்கிறோம் தெரியுமா? விடிய காலை முதல் அல்ல, அன்னையின் கருப்பையுள் உருக்கொண்ட நாள் முதலாய் காத்திருக்கிறோம். கருப்பையூர் விட்டு மண்ணூரை மிதித்த நாள் முதலாய் காத்திருக்கிறோம். இந்த இப்பிறவியில் மட்டுமா? புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாகி கல்லாய் என பல பிறவிகள் பிறந்து இறந்து பிறந்து இறந்து இறப்பதற்கே தொழிலாகி பிறந்து இழைத்து பல பிறவிகளாய் காத்திருக்கிறோம். இவ்வளவும் எதற்காக? உன் அருட்பார்வை ஒன்றுக்காக, உன் பாத மலரின் ஸ்பரிசத்திற்காக. எம்பெருமானே, எங்கள் காத்திருப்பின் சங்கிலிகளை உடைத்தெறிய நின் அருட்பார்வை படட்டும். எம்பெருமானே, பள்ளி எழுந்து வரவேண்டும், அருள வேண்டும். திருச்சிற்றம்பலம்.